Hello friends, welcome to Nehemiah's kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான முருங்கைக்காய் சாம்பாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் சாம்பாரோட ரெசிபி எப்பயும் போல் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக, ஹெல்த்தியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய வகையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். murungakkaisambar செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் 2, துவரம்பருப்பு 100 கிராம்ஸ், தக்காளி 2லேருந்து 3, வெங்காயம் 1, பூண்டு 2 அல்லது 4 பற்கள், கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், sambar பொடி 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சமையல் எண்ணெய் 2 அல்லது 3 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1, பெருங்காயம் 2 சிட்டிகை, உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தக்காளியை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், sambar பொடி, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டுக்கலாம். 2 விசில் ஆனதுக்கப்புறம் பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரில் முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. ஆஃப் விசில் வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தா டேஸ்டியான murungakkaisambar ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் Nehemiah கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.